இது பாளையங்கோட்டை VM Chathiram VOC Nagar. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்க கிழக்க, அதனால் நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். இந்த பாறை அமைப்பு வெவ்வேறு விதமான நீரோட்ட கொடியை ரெண்டாக வெட்டி பார்க்கும்.
ம்.
இது எது பெஸ்ட் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் நேரத்தில் தெரியும்.
சரி சரி சரி.
இவர் வந்து இந்த வீட்டுக்காரருக்கு நான் பார்த்து கொடுத்தது தான். போர்வெல் போடுறதுக்கு முன்னாடி என்னை கான்டாக்ட் பண்ணார். இவருக்கு அந்த சைடு இந்த வீட்டுக்கு தென்மேற்கில் இவருக்கு போர் போட்டு கொடுத்துங்க.
தென்மேற்கு.
அந்த ரெண்டு வீட்டில் மேற்குள்ள வீட்டில் அவர் வடமேற்கு மூலையில் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு நான் இங்கே தென்கிழக்கு மூலையில் பிடிச்சி கொடுத்தேன்.
ம். ம்.
ஸோ அவர் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு என்கிட்ட வந்தார். அவருக்கு தண்ணி உருவாக்கி கொடுத்தேன். அவருக்கு ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்காரு கேடிசி நகரில். இங்கே
அவருக்கு கீழ் வீட்டில் நல்ல தண்ணியா அவருக்கு?
அது தெரியல. அவர் இவருக்கு வடமேற்கு திசையில் போட்டு தண்ணி இல்லாமல் நான் உருவாக்கி கொடுத்தேன். இவங்களுக்கு போர் போடாமலே என்கிட்ட வந்தாங்க. தென்மேற்கு மூலையில் இவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்கேன். டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கேருந்து தான் மெஷர்மெண்ட்டு. இப்போ முதல் ஸ்கேனில் வடகிழக்கு மூலையில் இருந்துச்சு டிரான்ஸ்மிட்டர் கருவி, அதனால் அங்கே கொஞ்சம் தள்ளி வச்சேன். இங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவி இப்போ தென் மேற்கு மூலைக்கு போயிட்டு இதனால் இங்கே தள்ளி வச்சிருக்கேன்.
சரி சரி. ஓ, அதனால் இங்கே கொஞ்சம் தள்ளி.
இந்த ரிசீவர் சைடில் சில மீட்ரு கட் ஆயிரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இவங்களுக்கு ரெண்டு ஸ்கேன் பார்க்கும்போது எது ரெண்டும் ஒன்று இங்கே இங்கேயும் மேட்ச் ஆச்சோ அங்கே ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்ல, இங்கே வந்து எது வந்து அங்கே அந்த ரெண்டுக்கு மேட்ச் ஆகுதோ அதில் போர் போடணும். அவங்களுக்கு அப்படி தான் கொடுத்தது. நல்ல தண்ணி அவங்களுக்கு. இந்த வீட்டுக்கு அந்த தென் மேற்கு மூலையில் போர் போட்டுப்பேன். இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் வடகிழக்கு மூலையிலையும் தென்கிழக்கு மூலையிலையும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. இங்கே ரெண்டாவது ஸ்கேனில் தென் மேற்கு மூலையிலையும் வடமேற்கு மூலையிலையும் அப்படியே ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. தென் மேற்கில் உள்ள பாயிண்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கு.